ஆ, கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு.
எம்மா எம்மா எம்மம்மா, அத்தே கடு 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 கடுங்குதே. இப்படி வாயிலையும் கண்ணுலையும் சேர்த்து குத்திட்டாளே. அப்பா, ஐயோ அம்மா. ஆத்தி, மறுபடியும் இவன் பண்றான். போய் மறுபடியும் இவன் கிட்ட போன் பேசுறது இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா தூக்கி போட்டு பந்தாடிடுவாளே. என்ன செய்யறான்னு பாப்போம். நல்ல குரட்டை விட்டு தான் தூங்கிட்டு இருக்கா. ஹலோ அர்ஜுன் மாமா.
ஏ என்ன ஆச்சு சரோ? பேசிட்டே இருக்கும்போது போன் கட் ஆயிடுச்சு.
கட் ஆனது phone மட்டும் இல்ல, என்னோட போனும் தான்.
என்ன சரோ சொல்ற? ஏன் அழுகுற? என்ன போன் கட் ஆயிடுச்சா? என்ன சொல்ற?
எங்க அம்மா என் எலும்பு முறிச்சிட்டாங்க அர்ஜுன் மாமா. நம்ம போன் பேசிட்டு இருந்ததை எங்க அம்மா பார்த்துட்டாங்க.
அச்சச்சோ, அப்புறம்?
அப்புறம் என்ன, தூக்கி போட்டு பந்தாடிட்டாங்க.
அச்சச்சோ, என்ன சொல்ற சரோ? சாரிப்பா,
விடுங்க அர்ஜுன் மாமா, காதலிச்சா இப்படி வீர தழும்புகள் வர்றது சகஜம்தான்.
ரொம்ப வலிச்சுச்சா?
பணியாரம் மாதிரி வீங்கி போய் கிடக்கு. யார்கிட்ட போன் பேசிட்டு இருக்க? ஆத்தி, இவ எங்க இருந்து வந்தா? இவ்ளோ ராத்திரியில யார்கிட்ட பணியாரத்தை பத்தி பேசிட்டு இருக்க? தீனி பண்டாரம். அம்மா அம்மா இங்க வந்து இவள பாரு, யார்கிட்ட போன் பேசிட்டு இருக்காமா இவ. ஏய் அடியே அடியே,
சரி சரோ, நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
கத்தாதடி. ஏன்டி கத்துற? எவனோ வீணா போனவன் போன் போட்டு இது பணியார கடையான்னு கேக்குறான்டி. அதான் அவனை திட்டி வச்சேன். நீ பாட்டுக்கு அம்மா கிட்ட போய் சொல்லி இன்னும் அவன் நாலு குத்து சேர்த்து குத்தவா? என்னது இன்னும் நாலு குத்தா? அப்ப நீ பாத்ரூம்ல கீழே விழுந்து அடிபடலையா உனக்கு? அடியே தூங்க விடுடி, தூக்கத்துல நான் ஏதோ உளறிக்கிட்டு இருக்கேன், போய் தூங்குடி போடி. உன் போக்கே சரியில்லை, பாத்துக்கிறேன். அத்தி, இந்த குள்ள கத்திரிக்காவை நம்ப முடியாது. காலையில அம்மா கிட்ட போட்டு கொடுத்தாலும் போட்டு கொடுத்துருவா. நம்பரை முதல்ல டெலீட் பண்ணணும். ஏதோ கனவு பார்த்திருக்கான்னு சொல்லி காரியத்தையே க்ளோஸ் பண்ணணும். இந்த வீட்டுல இப்ப நம்மளை சுத்தி நிறைய சிசிடிவி கேமராஸ் வந்துருச்சு. இனிமேல் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்.
என்னங்க இந்தாங்க. என்ன ஆச்சு பொண்ணுமா? ஏன் மூஞ்சி ஒரு வாட்டமா இருக்கு? பின்ன என்னங்க, பிள்ளை ஊர்ல இருந்து வந்திருக்கான். அவன் நீங்க வருவீங்க வருவீங்கன்னு ராத்திரி எவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருந்தான் தெரியுமா? நான் என்னம்மா பண்றது, ஒரு முக்கியமான கிளைண்டோட மீட்டிங் இருந்துச்சு. நானும் முடிஞ்சிரும் முடிஞ்சிருன்னு பார்த்தேன், அப்படியே இழுத்துருச்சு.
அதெல்லாம் சரிதாங்க. இப்ப பிள்ளை காலையில எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி எங்கேயோ நீங்க ரெடி ஆயிட்டுக்கிட்டு நிக்கிறீங்க. இப்ப அவன் எந்திரிச்சு கேட்டா நான் என்னத்த பதில் சொல்றது? கொஞ்ச நேரத்துல வந்துருவேன் பொண்ணுமா. ஆமா, உங்க கொஞ்ச நேரம் எனக்கு தெரியாதாக்கும். நீங்களாச்சும் உங்க பிள்ளையாச்சும் எதுவும் பண்ணிட்டு போங்க. இப்ப அவன் எந்திரிச்சு கேட்டா நான் எதுவும் சொல்ல மாட்டேன். உங்க அப்பா கிட்ட போன் போட்டு பேசிக்கூடாதுன்னு சொல்லிடுவேன். அஞ்சு நிமிஷம் வேலைம்மா, உடனே வந்துருவேன். சரி, என்னமும் பண்ணுங்க. ஏங்க, சமையலுக்கு ஆளு சொல்லியிருந்தேனே, யாரும் கிடைச்சாங்களா என்ன? ஆமாம்மா, சொல்லி வச்சிருக்கேன். எட்டு மணிக்கு வர்றேன்னு சொன்னாங்க. இப்ப மணி எட்டு ஆயிடுச்சு. சரி, வந்துருவாங்க. எங்க யாரோ பெல் அடிக்கிறாங்க. அநேகமா இந்த சமையல்கார அம்மாவா தான் இருக்கும். நான் என்னன்னு போய் பாக்குறேன். சரி சரி, நீ என்னன்னு பாத்துக்கோ. சம்பளம் எல்லாம் பேசிட்டு என்ன. உம் நான் கிளம்புறேன் போ. சரி, பார்த்து போயிட்டு வாங்க. ஆ, நில்லுங்க, வரேன். ஆ, என்ன வேணும்?
அம்மா, என் பேரு சங்கீதா. வேலைக்கு ஆள் வேணும்னு சொல்லியிருந்தீங்களாமே.
ஆ ஆமாம்மா, சொல்லியிருந்தேன். உட்காருங்க.
பரவாயில்லம்மா, இருக்கட்டும்.
சமையல் வேலைக்கு கேட்டிருந்தேன். உனக்கு சமைக்க தெரியுமாமா?
அம்மா, ஆல் ரவுண்ட் வேலை பார்த்துருவேம்மா. சமையல் பண்றது, பாத்திரம் கழுவுறது, வீடு பெருக்கிறது, மாப்பு போடுறது, அப்புறம் துணியை வாஷிங் மிஷின்ல போட்டு காய போடுறதுன்னு எல்லா வேலையும் பார்த்துருவேம்மா.
அப்படியா, சரிம்மா. ஆனா எங்களுக்கு இவ்வளவு வேலை செய்யணும்னு இல்ல, சமையல் மட்டும் பண்ணா போதும்.
அப்படியா? அப்பனா நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா இருக்காங்க, அவங்கள வேணா வர சொல்லவா?
ஏமா, நீ சமைக்க மாட்டியா?
இல்லைம்மா, எனக்கு இந்த வீடு வீடா போய் பாத்திரம் தேய்க்கிறது, வீடு வீடா போய் துணி துவைக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் எனக்கு செட் ஆகாதும்மா. அதனால நான் என்ன பண்ணுவேன், ஒரு வீட்டுக்கு போனேன்னா அங்கே இருக்கிற எல்லா வேலையும் நான் தான் பார்ப்பேன். அப்படியே சொலையா பத்தாயிரம் ரூபா வாங்கிக்குவேம்மா.
பத்தாயிரமா? என்னம்மா இது?
இப்போ எல்லாரும் இந்த மாதிரி தாம்மா பண்றாங்க.
அது சரி சரி, எங்களுக்கு இந்த வேலை சரியா வராதுமா. நீ யாரோ ஒரு அம்மா இருக்காங்கன்னால அவங்கள வேணா வர சொல்லு, நான் அவங்க கிட்ட பேசிக்கிறேன்.
கொஞ்சம் வயசானவங்க தான்.
பரவாயில்லம்மா, வயசானவங்க இருந்தா என்ன.
சரி, ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஃபோன் போட்டு கூப்பிடுறேன்.
ம், காலம் மாறி போச்சு.
ஹலோ யமுனாக்கா, நான் தான் சங்கீதா பேசுறேன். இங்க ஒரு வீட்டில் சமையல் வேலை பண்ணணுமா, வர முடியுமா உங்களால? இருங்க கேக்குறேன். அம்மா,
என்னம்மா?
மாசம் எவ்வளவு தருவீங்கன்னு கேக்குறாங்க.
மத்தியானத்துக்கு மட்டும்தாம்மா சமையல் பண்ணணும். அதனால மாசம் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தரலாம்.
யமுனாக்கா, மாசம் ரெண்டாயிரமா? உனக்கு கட்டுப்படி ஆகுமா எப்படி? மூவாயிரமா? இது என்னன்னு கேக்குறேன். மூவாயிரம்னா வரேன்னு சொல்றாங்க.
மூவாயிரமா? என்னம்மா இது, இவ்வளவு ஜாஸ்தியா சொல்றீங்க? ஒரு வேளை தான் சமையல் பண்றதுக்கு.
விலைவாசி கூடி போச்சுக்கா, அந்த காலம் மாதிரியா? கரண்ட் பில் இருக்கு, போன பில் கட்டணும், எத்தனை செலவுங்கிறீங்க. நீங்க என்னன்னு சீக்கிரம் சொல்லுங்க.
சரிம்மா, அவங்கள வர சொல்லி என்னன்னு பாப்போம்.
யமுனாக்கா, நீங்க வருவீங்களா என்னன்னு பாத்துக்கலாம்னு சொல்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
அப்படியா? சரி அப்ப வாங்க, வச்சிடறேன். இந்த ரங்கமணி தெரு இருக்குல்ல, சோலையம்மா வீட்டுல வேலை பார்த்தீங்களாக்கா? ஆ, அந்த வீட்டுக்கு ரெண்டு வீடு தள்ளி இருக்கு. ஒரு பெரிய காம்பவுண்ட் வால் இருக்கும். ஆமா, அந்த வீடு தான். ஆ சரி, வந்துருங்க. ஆ வச்சிடுறேன். ஏக்கா, அவங்க ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவாங்க. அவங்க பேர் யமுனா. என்னன்னு நீங்க பார்த்து பேசிக்கோங்க என்ன?
ஆ சரிம்மா.
ஆ சரிக்கா, அப்ப நான் வரேன்.
அத்தாடி, என்னது இப்படி இருக்கு? அந்த காலத்துல எல்லாம் வேலைக்கு வேணும்னா நம்ம தான் போய் வீடு வீடா வேலைக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கூத்தாடி போவோம். இந்த காலத்துல அப்படி இல்லம்மா, நம்ம தேடினாலும் வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்கிறாங்கல்ல. இந்தா பொண்ணுமா, என்ன இப்படி நிக்கிற? யார் வந்தாங்க? அந்த சமையல்காரம்மா தான் வந்தாங்களா? ஆமாங்க, அந்த பொண்ணு தான் வந்துச்சு. என்ன புடிச்சிருக்கா? வேலைக்கு சேர்த்துக்கலாமா? இல்ல இல்ல, அந்த பிள்ளை நம்ம வீட்டுக்கு சரிப்பட்டு வராது போல இருக்கு. அது என்னமோ இவ்வளவு எல்லா வேலையும் செய்வேன், பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடின்னு கேட்டுக்கிட்டு இருக்கு. அது எப்படி சரியா வரும்? ஏன், அதான் எல்லா வேலையும் பாக்குன்னு சொல்லுதுல, பாத்துட்டு போகட்டும். பத்தாயிரம் தானே கொடுத்துடலாம். என்னங்க பேசுறீங்க? சமையல என்ன செய்யறது? மரகதத்துக்கு இப்போ மாசமா இருக்கா, அதனால செய்யறது. வீட்டு வேலையெல்லாம் நம்ம பொம்பளைங்க செய்யாம அதுக்கு ஒரு ஆளை வச்சுக்கிட்டா இருக்க முடியும்? எப்படியோ பண்ணிக்கிட்டு இருந்தானே அப்புறம் நம்ம எல்லாம் நொடிஞ்சு போயிடுவாங்க. சரிம்மா, அதுக்கு எதுக்கு இப்ப போட்டுக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்க? பின்ன வேற என்னதான் பண்ண? வேற ஏதோ ஆளுக்கு சொல்லணுமா? இல்ல இல்ல, அந்த பொண்ணு யாரோ ஒரு ஏதோ பேர் சொன்னாலுமா, இது ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. யமுனா, யமுனான்னு ஏதோ ஒரு பெரியவங்களாம் அவங்க வருவாங்க அப்படின்னா அவங்களும் மூவாயிரம் ரூபாய் கேக்குறாங்க ஒருவேளை சமையலுக்கு. சரி வீடு மூவாயிரம் தானே கொடுத்துக்கலாம். அதான் அவங்க வந்தோடனே பாக்குறேன், பிடிச்சிருந்துச்சுன்னா சேர்த்துக்குவோம், இல்லைன்னா வேற என்னன்னு பாப்போம் என்ன. ம் சரி, இப்ப நான் கிளம்புறேன். சந்தோஷ் எந்திரிச்சிட்டான், நான் அவன்கிட்ட பேசிட்டு தான் வரேன். அப்படியா, சரிங்க, ரொம்ப சந்தோஷம். பையன் என்ன சொன்னா? என்ன சொல்லுவான், ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டான். வெளியே போறேன்னு சொன்னோடனே கொஞ்சம் கோவப்பட்டான். இதப்பா அப்பாக்கு வேலை இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டான். சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க. ம் சரிம்மா. இல்லதான் எந்திரிச்சிட்டானே, அவனை பார்த்துட்டோமேன்னு சொல்லிட்டு அரை முறை இருந்துட்டு வந்துடாதீங்க. அஞ்சு நிமிஷம் வேலை தானே சொன்னீங்க, அஞ்சு நிமிஷத்தை கரெக்டா வாங்க. உத்தரவு மேடம். போவாங்க. வீட்டுல எல்லாரும் வாய்க்கு ருசியா சாப்பிடுவாங்கம்மா, பார்த்து பக்குவமா சமைக்கணும் என்ன. யார் இவ? வேலை வேலைக்காரி ஒருத்தி வர்றேன்னு சொன்னாலே அவ இவளா பாலோ?
இந்த பாருங்கம்மா, என் சமையல்ல எந்த குறையும் இருக்காதும்மா. காய்கறி, கறி, மீனுன்னு எல்லாமே சமைப்பேன். உங்களுக்கு உப்பு உரப்பு எல்லாம் எப்படி வேணும்னு சொல்றீங்களோ அந்த மாதிரி போட்டு சமைப்பேன். ஒரு நாளைக்கு சமைக்கிறேன், சாப்பிட்டு பாருங்க. பிடிச்சிருந்தா வேலையில வச்சுக்கோங்க, இல்லைன்னா அந்த ஒரு நாள் சம்பளம் மட்டும் கொடுங்க போதும்.
ஆ சரிம்மா, அதுவும் சரிதான். பாத்துட்டா. ம் எலி எதுக்கு அம்மனமா ஓடுது? இந்த அம்மா சும்மா வந்து நிக்காத, ஏதோ பண்ண போகுதுன்னு நினைக்கிறேன். ஆ அதான் ரெண்டு வாரமா வாடகை பணமே வரல ஊர்ல இருந்து, அதான் என்னன்னு கேட்கலான்னு போன் போட்டேன். நீங்க சொல்றது சரிதான், நம்ம அங்க இருக்கிற மாதிரி வராது. இருந்தாலும் நம்ம சொந்தக்காரங்க எல்லாரும் அங்கதானே இருக்கீங்க, பாத்துக்குவீங்கிற நம்பிக்கையில தானே நம்ம இங்க வந்து இருக்கோம்.
ஆ சரி சரி சரி, பார்த்து என்னன்னு அனுப்பிச்சு வைங்க மாமா. ஆ சரி சரி, வச்சிடுறேன். எப்பா ரத்னம். என்னம்மா காலங்காத்தால பேக் கூட எங்க கிளம்பிட்டீங்க?
நான் பேசாம ஊர் பக்கம் போயிடுறேன்ப்பா. என் ரெண்டு பிள்ளைங்களையும் கூப்பிட்டுட்டு உங்க அப்பா வாழ்ந்த அந்த வீட்டுல போய் என் கடைசி காலத்தை முடிச்சுக்கிறேன். நான் பேசாம அங்கேயே போயிடுறேன்.
என்னம்மா என்ன நடந்துச்சு? எதுக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
பின்ன என்னப்பா, ஆஹ் உன் பொண்டாட்டியோட சந்தோஷத்துக்காக அவங்க அம்மாவே அப்பாவையும் இங்க நம்ம தங்க வச்சோம்.
ஆமா, அதுக்கு இப்ப என்ன?
ஆனா அவங்க அப்படி இல்லடா. ஏதோ இது அவங்க வீடு மாதிரி எல்லா இதையும் அவங்க தான் பண்றாங்க. எல்லா முடிவும் அவங்க தான்டா எடுக்கிறாங்க.
இப்ப என்னம்மா ஆச்சு?
யாரோ ஒருத்தி வேலைக்காரின்னு கூப்பிட்டுட்டு வந்திருக்காடா உன் மாமியாக்காரி.
வேலைக்காரியா?
உன் பொண்டாட்டி மாசமா இருக்காளாம், அதுக்காக அவ எந்த வேலையும் பார்க்க கூடாதுன்னு உன் அத்தைக்காரி வேலைக்காரி வைக்கலான்னு முடிவு பண்ணி வேலைக்காரியை கூப்பிட்டுட்டு வந்திருக்கா. வேலைக்காரியை வைக்கிறதுல ஒண்ணும் தப்பு இல்ல. நம்ம கிட்ட ஒரு வார்த்தை கேட்டாங்களா? எல்லாமே அவங்க இஷ்டத்துக்கு தான்ப்பா இந்த வீட்டுல நடக்குது. இப்படியே போனா ஒரு காலத்துல நம்மள எல்லாரையும் அவங்க வீட்டை விட்டு துரத்திட்டு இந்த வீட்டை அவங்களே எடுத்துக்குவாங்க போல இருக்கு. என் கண்ணு முன்னாடி என் பிள்ளை கஷ்டப்படுறதை என்னால பாத்துட்டு இருக்க முடியாது. இதை எல்லாத்தையும் சொல்ல போனா நான் தான் எல்லாருக்கும் கெட்டவளா தெரிவேன். இந்த கன்றாவியெல்லாம் பாக்குறதுக்கு பேசாம நான் ஊர்லயே போய் இருந்துடுறேன்.
என்னம்மா நீங்க அதுக்காக நீங்க வீட்டை விட்டு போறதா? இருங்க என்னன்னு கேப்போம்.
ரத்னம்.
ஓஹோ, எலி ஓடி இங்கதான் வந்திருக்கா. என்ன நடந்திருக்குன்னு எனக்கு தெரியும். இருடி. என்னத்த?
இல்லப்பா, நேத்து அண்ணி என்கிட்ட வந்து மரகத மாசமா இருக்கா, உமா சந்தோஷ் எல்லாரும் ஊர்ல இருந்து வராங்க, வேலை ஜாஸ்தியா இருக்கும், அதனால ஒரு வேலைக்காரியை வச்சுக்கலாமா அப்படின்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி அண்ணி உங்க இஷ்டம் என்ன அப்படின்னு சொன்னேன். ஆத்தி, இது என்ன புதுசா இருக்கு? அதான் யாராவது வேலைக்கு இருந்தா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. நானும் சொல்லி வச்சிருந்தேன். இவங்க வந்திருக்காங்க. அதான்ப்பா இவங்களை வேலைக்கு சேர்த்துக்கலாமா என்ன ஏதுன்னு நீங்க முடிவு பண்ணுங்க. என்ன இருந்தாலும் இது உங்க வீடு, நான் கூட்டிட்டு தான் வர முடியும், நான் முடிவு பண்ண முடியாதுல்ல.
என்னம்மா நீங்க சொன்னதா சொல்றாங்க?
அதானப்பா எனக்கும் ஒண்ணும் புரியல. ஒரு நிமிஷம் இரு. ஏ பொன்னம்மா, நான் எப்ப வேலைக்கு ஆளு வைக்கணும்னு சொன்னேன்? என்ன நீ மறந்துட்டீங்களா? நேத்து சோஃபால இருக்கும்போது டிவி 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 பாத்துட்டு இருந்தீங்களே, அப்ப சொன்னீங்களே, கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்க. ஏதாவது இடையில குட்டிக்கரணை அடிச்சது தெரிஞ்சது தொலைச்சிடுவேன். ஆமா.
என்னம்மா என்ன சொல்றீங்க?
ஆமாப்பா, நான் தான் சொன்னேன். ஏதோ ஞாபகத்துல மறந்துட்டேன், வயசாயிடுச்சுல.
போங்கம்மா. சரி அத்தை, இதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்களே பார்த்து வேலைக்கு வச்சுக்கோங்க. மாசம் எவ்வளவு சம்பளம்னு சொல்லுங்க, நான் கொடுத்துடுறேன்.
சரி சரி, அது என்னன்னு பாத்துக்குவோம்.
அம்மா தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதீங்க, பைய எடுத்துட்டு உள்ள போங்க.
ம் சரிப்பா. அம்மா நீங்க உள்ள போங்க, நான் வரேன்.
ஆ சரிம்மா.
என்ன நீ நான் அனுப்புறதுக்கு முன்னாடி நீங்களே பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு கிளம்பிட்டீங்க? நான் அந்த வேலைக்கார அம்மா கிட்ட பேசிட்டு இருந்ததை நீங்க ஒட்டு கேட்டதை நான் பாத்துட்டேன். நீங்க ரத்னம் காதுல ஏதாவது வந்து இந்த மாதிரி ஓதிப்பீங்கன்னு தெரிஞ்சுதான் வந்து மாத்தி பேசினேன். இதுவே ரத்னம் இவங்களை நான் வேலைக்கு வச்சிருக்கேப்பான்னு சொன்னா அவன் வானத்துக்கு பூமிக்கும் குதிப்பான்னு எனக்கும் தெரியும். அதனாலதான் உங்க பேரை சொன்னேன். கவனமா இருந்துக்கோங்க, வரேன்.
இப்போ உனக்கு என்னதான்டா பிரச்சனை? தண்ணி அடிக்கவும் விட மாட்டேங்கிற, வீட்டுக்கு போகவும் விட மாட்டேங்கிற, என்னத்தை சொல்லி தொலையேன். டேய், சுஷ்மாவை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்டா, அதுக்கு என்ன பண்றதுன்னு நீ தாண்டா எனக்கு ஐடியா கொடுக்கணும். டேய் மச்சான், குடிக்கிறதுக்கு ஏதாவது ஐடியா கேட்டீங்கன்னா என்கிட்ட ஆயிரம் ஐடியா இருக்கு. நீ குடும்பம் நடத்துறதுக்கு கேக்குற, எனக்கு எப்படா தெரியும்? டேய், எனக்கு இருக்கிற ஒரே ஃப்ரெண்டு நீ தாண்டா. நீயும் என்ன மாதிரியே விளங்காதவனா இருந்தா நான் என்னத்தடா பண்ண முடியும்? தாய்கிட்டயும் பேசி பார்த்துட்டேன், சித்தப்பா கிட்டயும் பேசி பார்த்துட்டேன், ஒன்னும் பிரயோஜனப்பட மாட்டேங்குது. டேய், நீ பேசாம சுஷ்மா கிட்டே பேசிடுடா. என்னன்னு பேசுறது? இத பாரு சுஷ்மா, எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் உன்னை கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், நான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டா இந்த குடியெல்லாம் விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி பேசி பாருடா. ஏண்டா அவ என்ன நம்புவாளா? டேய், உனக்கே உன் மேல நம்பிக்கை இல்லையே, அவ எப்படிடா உன்னை நம்புவா? நம்ப மாட்டா. என்னடா மச்சான் நீ ஏன் இப்படி சொல்ற? நம்புற மாதிரி நீ தான்டா பேசணும். இதே மாதிரிதான் அன்னைக்கு தாய் கழுவியை நம்ப வைக்கிறதுக்காக தலையில பட்டையெல்லாம் அடிச்சுட்டு போனேன்டா. அதை பார்த்து அது இன்னும் டென்ஷன் ஆனதுதான் மிச்சம். அந்த மாதிரி இவகிட்ட போய் பேசி உள்ளதும் போச்சு, நொல்லக்கண்ணா ஆயிட்டா நான் என்னடா பண்றது? சித்தப்பா வேற பாவண்டா, தாய் கிழவி ரொம்ப அசிங்கப்படுத்திருச்சு. மனுஷன் இப்படி சுருண்டு படுத்தது நான் பார்த்ததே இல்லடா. சுஷ்மாவை கல்யாணம் பண்ணாதான் இதெல்லாம் சரியா போகும். ஹம், இப்ப என்னதான் பண்றது? நீ தான் சொல்ற அவ உன்னை நம்ப மாட்டான்னு, பின்ன நான் என்ன பண்றது? நீயே சொல்ல. ஆமா, அவ ஆள் எப்படி? உன்கிட்ட எல்லாம் பேசுவாளா? முன்னாடி எல்லாம் நல்லா தாண்டா பேசிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நான் குடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் குடிக்காதீங்க மாமா, வைக்காதீங்க மாமான்னு தான் சொல்லிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் போக போக இந்த தாய் கிழவி இருக்கால, என்னை பார்த்தா கூட பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கா. எல்லா பக்கமும் அணம் கட்டுனா என்னதாடா பண்றது? என்ன சுஷ்மா இங்க நிக்கிற?
ஃப்ரெண்டு வீடு இங்க இருக்கு, அவளை பார்க்க வந்தேன். கொஞ்சம் நோட்ஸ் வாங்க வேண்டியது இருந்தது.
ம் சரி. ஆமா இங்க நிக்கிற, உன் சைக்கிள் எங்க?
சைக்கிள் வர வழியில பஞ்சர் ஆயிடுச்சு சார். அதனால அதை அங்கேயே நிப்பாட்டிட்டு சரி பஸ்ல ஏறி போயிடலாமேன்னு வந்தேன்.
எங்க போற? வீட்டுக்கா?
ஆ ஆமாம் சார்.
நானும் வீட்டுக்கு தான் போறேன், வா இறக்கி விட்டுறேன்.
இருக்கட்டும் சார், நான் பஸ்லேயே போயிடுறேன்.
இதுல என்ன இருக்கு, வா. சரி எந்திரி, அவளை பார்த்து பேசிட்டு வரலாம், வா எந்திரி. டே மாமா, அங்க நிக்கிறது உங்க அக்கா பொண்ணு சுஷ்மா தானே? ஆமா, யார் கூட நின்னு பேசிட்டு இருக்கா? டே மாமா, சூப்பரான ஒரு ஐடியா சிக்கிருக்கு. என்னடா அது? பாரு, அந்த ஆளை பார்த்தா சுஷ்மா கிட்ட கரைச்சல் பண்ற மாதிரி தெரியலாம். நீ நடுவுல புகுந்து ஹீரோயிசம் காட்டினேன்னு வச்சுக்கோயேன், அவ்வளவுதான், சுஷ்மா உன்னை லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாடா. ஏண்டா இதுதான் சூப்பரான ஐடியாவா? இது அறுந்து போன அந்த பழசு ஐடியாடா. மாம, இப்ப இதுதான் மாம ட்ரெண்டு. போ மாம, ஏதோ நீ சொல்றேன்னு போறேன். வா வண்டியில ஏறு வா.
ம் சரி சார்.
ஏய் சுஷ்மா.